போன உடனே இவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, நீதிபதி GR Swaminathan தான் கேட்குறாங்க, என்னென்ன நீங்கள் வந்து நான் நடத்தும் வழக்குகளில் சாதி மத பாகுபாடோடு பாரபட்சம் பார்த்து தான் வழக்குகளை நடத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்களாமே, உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இந்த உண்மையா பொய்யான்ற கேள்வியில் தான் பெரிய சிக்கலே இருக்குது. இதை வந்து பாரதிதாசன் வந்து ஒரு பாட்டில் எழுதும்போது இப்படி தான் எழுதுவார். நீதிமன்றத்தில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். ஓடும் குதிரைக்கு கொம்புகள் ஒன்றா இரண்டா என்று கேட்டால் குதிரைக்கு ஏது கொம்பு அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோ. ஓடும் குதிரைக்கு கொம்புகள் ஒன்றா இரண்டா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய பதில் ஒன்று இல்லை ரெண்டுன்னு தான் இருக்கணுமே தவிர குதிரைக்கு ஏது கொம்பு அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பாரதிதாசன் நக்கலாக அந்த பாட்டை எழுதியிருப்பார். அதே போல தான் இங்கேயும் கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன, நான் வழக்குகளை நடத்தும் போது சாதி மத பாரபட்சத்தோடு தான் நடத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்களாமே, உண்மையா பொய்யா? உண்மைன்னு சொல்லி இல்லை பொய்ன்னு சொல்லு அப்படின்னு இருக்கிறாங்க.